சனாதனத்தை ஒழிக்க வேண்டும். எப்படி கொசு, மலேரியா, டெங்கு, கால்ரா, கோவிடை ஒழிச்சோமோ அதே மாதிரி சனாதன கோட்பாடுகளை ஒழிக்க வேண்டும் சொன்னேன்.
நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேங்கிறது நக்கீரன் சொன்னா போல தமிழனுடைய பண்பாடு. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் யார், நம்ம udhayanidhistalin அவர்கள் எப்ப அந்த ஒரு தவறு பண்ணாரோ, ஒரு பெரிய சர்ச்சை உண்டாகுச்சோ, இல்லை நான் வந்து பின்வாங்கிக்கிறேன், ஒரு அந்த அந்த தருணத்துல இருக்கிற அந்த ஒரு சூடு பிடிச்சு நான் அப்படி பேசிட்டேன் அப்படி சொல்லியிருந்தாருன்னா அவரும் ஒரு மனிதன் தான். எவனுமே தப்பு பண்ணாதவன் எவனுமே இல்லை. நேற்று கூட பேசியிருந்தோம். அது போல அப்படி அவர் சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்றதுக்கு பதிலா பிரிங் it on, கொண்டு வாடா சண்டை போடலாம்டா, அது ஸ்டைலிஷா இருக்கு சொல்லும் பொழுது. நான் இப்படிதான் சொல்லுவேன், நீ என்னதான் பண்ற பாத்துக்கலாம், நான் பின்வாங்க மாட்டேன் சொல்றது வந்து ஒரு ஹீரோக்கு வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. மற்ற விஷயங்கள்ல பயன்படுத்தலாமே தவிர இப்படிப்பட்ட ஒரு 80% தர்மத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து இழிவுபடுத்துற ஒரு சொல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் சப்போர்ட் பண்றது ஒரு பெரிய தப்பு.
ஏழ்மை மற்றும் வறுமையை ஒழித்து மக்களின் வாழ்வின் முன்னேற்றத்தை கொடுக்கும் விஸ்வகுரு பாரத பிரதமர் மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
That is the biggest mistake. அதாவது பண்ணது தவிர அதை வந்து அது மறுதளிக்காம அவர் வந்து ஹோல்ட் ஆன் பண்ணார். நெக்ஸ்ட் விஷயம், ஒவ்வொரு நீதிபதியும் அவங்களுக்கு வந்து அந்த தராசுல போட்டு எது நம்ம சமூகத்துக்கு நல்லதுன்னு பார்ப்பாங்க. அப்படி ஒருத்தர் சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்க, நாங்க இதை எடுத்துட்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் உன்னை இம்பீச்மெண்ட் கொடுப்போம். இப்ப இன்னொரு ஒரு நீதிபதி டெல்லியில ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, நீங்க சொன்ன போல இது மாதிரி நீங்க வந்து இழிவுபடுத்துறீங்க அவ்வளவு பேரை. சோ இந்த நீதிபதி எதிர்த்து ஏன் நம்ம திமுகவுடைய லீகல் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டு போய் திருப்பி நாங்க இம்பீச் பண்ண போறோம், இந்த இந்தியா கூட்டணி கொண்டு வந்து நாங்க 100 எம்பிஸோட சிக்னேச்சர் வாங்குவாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன் சரத், எவ்வளவு நீதிபதிகளை எதிர்த்து தான் இவங்க அது மாதிரி இம்பீச்மெண்ட் மோஷன் மூவ் பண்ணுவாங்க? எவ்வளவு முறைதான் மக்களுக்கு முன்னால மாதிரி மக்களுக்கு கண் கட்டி விட்டு லாடத்தை கட்டி விட்டு அழகு பார்ப்பாங்க? மக்கள் எல்லாம் முட்டாள்கள் இல்லை, நீதிபதிகளும் முட்டாள்கள் இல்லை. அது மட்டும் இல்ல, அந்த நீதிபதியோட ஸ்டேட்மெண்ட் யாரோ சொல்லியிருக்காங்கன்னா அதை எதிர்த்து யாரோ இங்க PIL போடலான்னு ஒரு திமுக அதிபர் யாரோ ஒருத்தர் எழுதியிருந்தாரு. அப்ப யாரோ அவங்க கேட்டாங்க, தப்பு நடக்கிறது ஒரு பக்கம், அந்த தப்பு நடக்கிறத கேட்டா கேட்கிற ஆளை வந்து நீங்க சமூக நீதின்னு சொல்றது. அவர் கேட்டார் பாத்தீங்களா சரத், இதுதான் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் கடந்த ஒரு 4-5 வருஷமா ஒரு ஓரளவுக்கு நுண்ணியமா நான் பார்த்துட்டு இருக்கேன். திமுகவோட பேட்டர்னே அதே. நான் ஒரு தப்பு பண்றேன், ஏன்பா தப்பு பண்ற நீங்க கேக்குறீங்க, நீ எப்படி அவரை கேட்கலாம்னு சொல்லி உங்களை தாக்குறது, இதுதான் திமுகவோட style. That is not correct. அதாவது அது திமுக பண்ணாலும் தப்பு, பாஜக பண்ணாலும் தப்பு, அதிமுக பண்ணாலும் தப்பு, யாரு பண்ணாலும் தப்பு. நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேங்கிறது நக்கீரன் சொன்னா போல தமிழனுடைய பண்பாடு. ஆமா, நீ தப்பு பண்ண நீ எடுத்து சொல்ல வேண்டியது தமிழனுடைய கடமை.
கடமை மட்டும் இல்ல, அது ஒரு தனி கர்வம் தமிழனுக்கு. நீ யாரா இருந்தாலும் நான் சொல்லுவேன்ப்பா. அப்படி இருக்கும் பொழுது தட்டி கேட்கிறதே தவறு, நீ ஏன் தட்டி கேட்கிற அப்படின்னு நான் உன்னை தட்டி கேட்பேன்னு சொல்லி இது ரிவர்ஸ் மாடல் ஆஃப் அக்ரெஷன் பண்றது ரொம்ப தப்பு. அது வந்து இந்த உடன்பிறப்புகள், திமுக உடன்பிறப்புகள் பண்ற ஒரு ஸ்டாண்டர்ட் டாக்டிக், ஒரு போர் திறன், ஒரு போர்க்கலைன்னு சொல்லலாம். அது வந்து 2-3 ஒழுங்கான நீதிபதி தீர்ப்பு வந்துருச்சு வச்சுக்கோங்க, ஜட்ஜ்மெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இது கம்ப்ளீட்டா இது அடங்கிடும். அது வந்து மாத்தி உண்மையை வந்து நிலைநாட்ட வேண்டியது நீதிபதிகளோட பொறுப்பு, நீதித்துறையோட பொறுப்பு, ஏன் நம்மள மாதிரி சாமானிய மக்களோட பொறுப்பு கூட தான்.